எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. வியர்வைத் துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். மற்றவர்களால் முடியாததை செய்து காட்டுவது திறமை. திறமையால் முடியாததை செய்து காட்டுவது மேதாவித்தனம். உனது அறிவையும் ஆற்றலையும் பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அது உன்னை அழித்துவிடும். பிறர் குறையைக் காண்பவன் அரை மனிதன். தன் குறையைக் காண்பவனே முழு மனிதன். 2ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் சார்பாக இன்றைய உதவி வழங்கப்பட்டுள்ளது. நன்றி.